தேசிய மனிதவள உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக செய்தியாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தேசிய மனிதவள உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக தேசிய மனிதவள உதவும் கரங்கள் நிறுவன தேசிய தலைவர் டாக்டர் KPMM bugs, Tamil மாநில தலைவர் நாகராஜன், புதுவை மாநில தலைவர் சந்திரன், புதுவை மாநில செயலாளர் வீரமுத்து, ஓம் ஆதி வடிவேல் சாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அவர்கள் தெரிவித்ததாவது: நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள் 8.2.2025 நண்பகல் 12:01 மணி அளவில் பரம்பொருள் எனும் தமிழ் அணுவால் கட்டமைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சமும், பிரபஞ்சத்தின் அங்கமாக இயங்குகின்ற நமது ஞாயிறு குடும்பமும், ஞாயிறு குடும்பத்தில் அங்கமாக இருக்கின்ற நமது பூமியும், பூமியில் வாழ்கின்ற 819 கோடி மனிதர்கள் உட்பட அனைத்து உயிரினங்களும் பரிணாம வளர்ச்சியின் அடுத்த நிலையாக இயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய 16ஆம் தலைமுறையில் அடியெடுத்து வைக்க இருக்கிறது. இதற்கான அறிவிப்பை வெளியிட்டனர்.
உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்மலாம் வந்து இங்கே வந்து எதுக்கு கூடியிருக்கோன்னா, யுகம் மாற்றம், அதாவது கலியுகம் முடிஞ்சு நம்ம வந்து சத்திய யுகத்தில் புதிய கிருத தமிழ் அணு யுகம், புதிய கிருத சத்திய தமிழ் அணு யுகம் துவக்கம் அறிவிப்புக்கான நிகழ்ச்சி அது. அதாவது இது வந்து 12/1க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு, சரிங்களா? இந்த பரிவர்த்தனை இது வந்து 49 நாளில் முடிஞ்சிடும், சரிங்களா? அதாவது அப்டேட் சொல்கிறீங்க, அப்லோட் பண்ணதுக்கு தொடங்கியாச்சு. இந்த அப்லோடு வந்து 49 நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மனுஷனோட மரபணு, அதாவது 4 மரபணு சொன்னால அந்த 4 மரபணு வழியாக வந்து மாற்றம் வந்துடும். அப்போது நம்ம வந்து இப்போ தலைவலிக்கு ஒரு மாத்திரை போடுறோம், நம்மளுக்கு தலைவலி சரியாக போகுது, சரியா? இப்போது 49 நாளுக்கு அப்புறம் தலைவலி யாருக்கும் மாத்திரை போட்டால் சரியாக போகாது. ஜுரத்துக்கு மாத்திரை போட்டால் ஜுரம் சரியாக போகாது. இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யாது. இது வரைக்கும் ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்தில் கண்டுபிடிச்ச மாத்திரை மருந்து எல்லாமே பயன் இல்லாமல் போகும். டாக்டர் எல்லாரும் படிக்கிறது வேஸ்ட். இதுலேருந்துலாம் தப்பிச்சிக்கணும் அப்படின்னா ஒரே வழி என்னன்னா, தமிழர் கண்டுபிடிச்ச மருத்துவ முறைகள் அதை வந்து பின்பற்றணும். எல்லாரும் வந்து உடல் உழைப்பை செலுத்தணும். முதல்ல நம்ம வந்து உடல் உழைப்பு, யாருக்குமே வந்து உடல் உழைப்பு கிடையாது. இன்னைக்கு எல்லாம் ஃபோனை வச்சுக்கினே உட்காந்து இருக்கிறாங்க, போய் வாக்கிங் போயின்னு இருக்கிறாங்க. அதெல்லாம் உடல் உழைப்பு கிடையாது. உடல் வந்து உழைக்கணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். தப்பிச்சிக்கிறதுக்கு வழி இதான், மூச்சு பயிற்சி.
அப்புறம் வந்து எதனா வந்து உடற்பயிற்சி, அப்புறம் வந்து தியான பயிற்சி. தியானம்னா அமைதியாக உட்கார்றது, எவன் சொல்லி கொடுக்குறதும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூச்சு பயிற்சினா நம்ம மூச்சை இஸ்திட்டு விடுறது தான் மூச்சு பயிற்சி, அது நம்ம இஷ்டம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். தியான பயிற்சினா கண்ணை மூடி நான் அமைதியாக உட்கார்றது தான் தியான பயிற்சி, அதே நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம். உடற்பயிற்சினா நம்மளுக்கு என்ன உடற்பயிற்சி, கையை காலை ஆடுறது தெரியுது, பண்ணிக்கலாம். இது மூணும் பண்ணியே ஆகணும் எல்லாமே, சரிங்களா? அந்த மூச்சு பயிற்சின்றது வந்து நரம்புக்கு நல்லது, சரிங்களா? 49 நாளில் இதுக்கப்புறம் ஃபுல்லாக பண்ணி தான் ஆகணும். இனி வருங்காலங்களில் பண்ணி தான் ஆகணும். உயிர் வாழறதுக்கு பண்ணி தான் ஆகணும், சரியா? அப்படி எங்களுக்கு வேணாம் உயிர், நாங்கள் போய் சேர்றோம்னா அடுத்த இப்போ திருப்பி நீங்கள் வரதான் போகிறீங்க, அடுத்த இதில் திருப்பி வருவீங்க.
தேசிய மனிதவள உதவும் கரங்களுடைய நிறுவனர். என்னுடைய பேர் டாக்டர் KPMM bugs. தேசிய மனிதவள உதவும் கரங்கள். இப்போ ஐயாவுடைய கருத்து என்னன்னு கேட்டால், யுகம் மாற்றம். அதாவது இப்போ இருக்கிற தமிழ் அப்படிங்கிற ஒரு முன்னிறுத்தி அவர் பேசினார். அப்போ தமிழ் தான் இனிமே ஆட்சி ஆள போதுங்கிறத அவர் சொன்னார். தமிழ் தான் ஆட்சி ஆள போகுது, இதுவரையிலும் தமிழை வந்து எல்லாரும் மறைச்சிட்டாங்க, தமிழ் ஆட்சி ஆள போகுதுங்கிற கருத்தை அவர் வலியுறுத்தினார். இந்த 49 நாள் யுகம் மாற்று அடையும். இந்த பிப்ரவரி 8 இருந்து வரக்கூடிய 49 நாள் கழித்து 49 நாளுக்கு அப்புறம் யுகம் மாற்றம் அவருடைய கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார்.
டைம் முடிஞ்சிடும், மாறிடும். 49 நாள்.
49 நாளைக்கு அப்புறம் அனைத்து வேலை செய்யாது, மருந்து மாத்திரை வேலை செய்யாது, அனைவரும் தமிழ் இப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, அதாவது அலோபதி, ஹோமியோபதி இந்த மாதிரி இதாக வரும், இங்கிலீஷ் இதுக்கெல்லாம் இதாகாது. அப்போ யாரெல்லாம் மாற்றம் அடைகிறார்களோ யுக மாற்றம் இது தெரியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் முன்மொழிஞ்சிருக்கார். அதுக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருக்குறோம். நல்லாட்சி மலரணும், எல்லா மக்களும் நல்ல பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லித்தான் இப்போ அந்த மீட்டிங்கை அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். இதுதான், வேற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இறையாட்சி, இறையாட்சி
இறை ஆட்சி, இறை ஆட்சினா இறைவனுடைய ஆட்சி, நேர்மையான ஆட்சி. ஏன்னா இன்னைக்கு தமிழை வந்து யார் யாரும் நம்ம பண்றாங்க, ஏன்னா அனைத்து தரப்பட்ட மக்களும் தமிழ் அப்படிங்கிற உதாரணம் தான் அவர் பண்ணியிருக்கிறார். நம்ம எல்லாரும் தமிழர்கள் தான். ஒருவருக்கு தாய்மொழி தமிழ், ஒருவருக்கு தாய்மொழி தெலுங்கு, ஒருவர் தாய்மொழி இப்படி தான் இருக்கும். அப்போ அனைத்தும் தரப்பட்ட இறைவனுடைய ஆட்சி, நேர்மையான ஆட்சி அப்படிங்கிறது தான் அவர் கருத்தை பதிவிட்டிருக்காரு.
சார் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து இப்போ நம்ம சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று கூடினதுக்கான நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, 1000 2000 கொடுத்து தான் ஆட்சி அமைக்கிறாங்க. போன நடந்த தேர்தலாக இருக்கட்டும், இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து தேர்தலுக்கு ஆலோசனை பெறுவதற்கு பிரசாந்த் கிஷோர்கிட்ட 350 கோடி கொடுத்து ஆலோசனை பண்ணி தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இந்த ஆட்சிகளில் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. அதை நம்ம எல்லாம் இங்கே வந்து எடுத்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மொழின்றது CBSE இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல்கள் தான் இன்றைக்கி வந்து டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. தமிழ் வந்து மீண்டும் எழுச்சி பெறணும். அதுதான் இந்த 2025 ஆட்சியின் நாங்கள் அமைக்க போகிறோம். இந்த பிப்ரவரி 8ஆம் தேதியிலேருந்து இந்த இறையாட்சியின் நோக்கம் இன்னையிலிருந்து துவங்குது.
இந்தியாவில் தமிழ்நாட்டில்
2026இல் 2025 பிப்ரவரி 8லேருந்து 2026 ஜனவரிக்குள்ள இறைவனுடைய ஆட்சியை அமைக்க போகிறோம். அது தமிழனுடைய ஆட்சி.
இந்தியாவில்.
இந்தியாவின் தலைமை பதவிக்கு தமிழன் வரப்போகிறார். ஏன்னா இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியே தமிழனுக்கு எதிராகத்தான் இங்கே இருக்கிறது. 13 மீனவர்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரும் கேள்வி கேட்கல. இது வந்து நம்ம குறிப்பாக நீங்கள் பதிவு பண்ணிக்கிங்க. 13 மீனவர்களை பிடிச்சிட்டு போயிருக்காங்க, யாரும் இங்கே வந்து கேள்வி கேட்கல. இங்கே வந்து தமிழர் வந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும், இந்தியாவையும் தமிழர் ஆள வேண்டும். அவர்களுக்கு தான் வந்து நல்ல ஒரு அனைவரையும் ஜாதி மதம் மொழி கடந்து ஒரு நல்லாட்சியை கொடுக்க போகிறோம் தமிழன் மூலியமா. அந்த கட்டமைப்பு தான் இறையாட்சி. அந்த ஆட்சி 2026க்குள் அமையும். இதைத்தான் நாங்கள் இங்கே சொல்ல வந்தோம். அதனால் வந்து இதை பாரத பிரதமர் கவனத்துக்கு கொண்டு போங்க. இங்கே இருந்தால் ஒரு ஆட்சியாளர் வருகிறார், உலகத்தை அவர் ஆட்சி செய்வார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.